வணக்கம். வார வாரம் நலம் நலமறிய ஆவல்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களோட நான் வந்துட்டு இருக்கேன். அண்ட் இன்னைக்கும் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் இது வந்து எனக்கு இதனால் வந்திருக்குமோ அதனால வந்திருக்குமோ உங்கள் டவுட்ஸ்லாம் வந்து இன்னைக்கு நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம். வயிறு, குடல் மற்றும் கல்லீரல் துறை நிபுணர் டாக்டர் கவிதா மேம் என் கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய டவுட் இருக்குது. இந்த வந்து கல்லீரல், அதாவது லிவர் கேன்சர் அப்படிங்கிறது எப்படி மேம் ஃபார்ம் ஆகுது, எதனால் இது வருது?
இப்போ லிவர் கேன்சர்னு பார்த்தீங்கன்னா கல்லீரலில் ஒரு கேன்சர் ஃபார்ம் ஆகிறது தான். இந்த கல்லீரலில் கேன்சர் ஃபார்ம் ஆகிறது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். யங்கர் ஏஜ் குரூப்ஸும் இருக்குது, எல்டர்லி ஏஜ் குரூப்ஸ் இருக்குது. பிறந்த குழந்தைங்களுக்குலேருந்து 5 வயசு வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, லேட்டராகவும் வருது. இந்த 5 வயசுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அவங்க குழந்தை உருவாகும் போதே ஃபார்ம் ஆகிறது தான். ஸோ அது வந்து பிறந்த உடனேயே நம்ம நிறைய டைம் கண்டுபிடிச்சிட போகிறோம். ஈஸியாக அவங்களுக்கு சர்ஜரி பண்ணிவிட்டு ட்ரீட்டபிளாக இருந்தால் ட்ரீட் பண்ணிட போகிறோம். ஆனால் எல்டர்லி ஏஜ் குரூப்புக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேன்சர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை பற்றி பெருசாகவே தெரியாது. அது ரொம்ப முத்தின ஸ்டேஜில் தான் நம்மக்கிட்ட வந்து ரீச் ஆகிறாங்க. காரணங்கள் என்னென்னா அதை பற்றின சிம்டம்ஸ் எல்லாம் அவங்க நெக்லெக்ட் பண்ணுறதுனால தான்.
மேம், நீங்கள் சொல்லியிருந்தீங்க குழந்தைங்களுக்கும் வருது பெரியவங்களுக்கும் வருது. எந்த மாதிரி ஏஜ் குரூப்ஸ்க்கும் எக்ஸாக்டாக இந்த இது வருது?
இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் வருது, பெரியவங்களுக்கும் வருதுனாலும் இப்போ பெரியவங்களை தான் நம்ம நிறைய எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த hepatitis B infection, hepatitis C infection, இது ரெண்டும் மஞ்சக்காமாலை பரப்பக்கூடிய கிருமிகள்னால வரலாம். இல்லை அப்படின்னா அவங்க ஆல்கஹால் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரலாம். இது மட்டும் இல்லாமல் நான் ஆல்கஹாலிக் ஸ்டியேட்டோ ஹெப்படைட்டிஸ்ன்னு இப்போ ஒரு என்டைட்டி இருக்குது. அப்படின்னா என்னென்னா இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, லிப்பிட் ப்ரொஃபைல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களோட லிவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வேலைகளை குறைத்து கொள்ளும்போது அவங்களுக்கும் அந்த லிவர் வந்து சிராட்டிக் லிவராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நாள் கழித்து கேன்சர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அன்னோன் காசஸ், எதனாலனே தெரியாமையே நமக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு காமன் காசஸ். அதனால் யாருக்கெல்லாம் லிவர் செயலிழந்திருக்கு, டீகாம்பன்சேட்டட் லிவர் டிசீஸ்ன்னு சொன்னாலோ இல்லை சிராட்டிக் லிவர் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கனாலோ அவங்கெல்லாம் கண்டிப்பாகவே 6 மாதத்துக்கு ஒரு முறை ஸ்கேன் செஞ்சு ரெகுலர் செக்கப்பில் இருந்தால் சின்னதாக ஒரு பாயிண்ட் கேன்சர் ஆரம்பிக்கும் போதே கண்டுபிடிச்சி அதை நம்ம தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மேம். அதுக்கப்புறம் இந்த நோய்க்கான அறிகுறிகள் என்ன மேம்?
இப்போ லிவர் கேன்சருக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, சில பேர்த்துக்கு நெஞ்சு எரிச்சலாக ப்ரெசென்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வலது பக்கம் வயிற்றுல வலி இருந்துகிட்டே இருக்குது, அதை வந்து அவங்க ரொம்ப நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அது சாப்பாட்டோட சேர்ந்த வலிகள், அது பொழுதன்னைக்கும் இருக்கிறதுனால அதை நெக்லெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு சின்ன வீக்கமாக ஆரம்பிக்கும், ஒரு சின்னதாக இருக்குது ஏதோ இருக்குது அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணலாம். ஸோ வலது பக்கம் வயிறு வீக்கம் வந்தாலோ, இல்லை கொஞ்சம் சாப்பிடும் போதே கஷ்டமாக இருந்ததுனாலோ, இல்லை திடீர்னு அவங்களுக்கு வெயிட் குறைய ஆரம்பிச்சிருச்சுனாலோ, காரணம் இல்லாமல் வெயிட்டு குறைஞ்சாலோ, இல்லை பசியின்மை, சாப்பாடை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அவங்களுக்கு திடீர்னு வந்து ரத்த வாந்தி ஏதாவது வந்தாலோ, இல்லை மோஷன் போகும்போது கருப்பு கலரில் ஏதாவது மோஷன் போனாலோ, இல்லை மஞ்சக்காமாலை வந்தாலோ, இல்லை வயிறு அதிகமட்டமாக வீங்கி இருந்தாலோ, இதெல்லாம் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வயிறு குடல் துறை நிபுணரை சந்தித்து அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, வயிற்றுலையோ இல்லை கல்லீரல்லையோ இல்லை பெருங்குடல்லையோ இருக்கான்னு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேம், நீங்கள் வந்து இதுக்கான சிம்டம்ஸ் என்னன்னு சொல்றீங்க, இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி மேம்? ஆக்சுவலி வந்து ரொம்ப பயப்படுவாங்க, இதுக்கான ட்ரீட்மெண்ட் போனால் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிவர் கேன்சர்னு பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம ஸ்டேஜிங் தான் பண்ண போகிறோம். ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4ன்னு எல்லா கேன்சரும் இயர்லி ஸ்டேஜஸ் இருக்குங்கிற பட்சத்தில் சீக்கிரமாக ட்ரீட் பண்ணிக்கிறது ஈஸி. லேட்டர் ஸ்டேஜஸில் ப்ரெசென்ட் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது நம்ம வந்து இப்போ நோயை வளர விடுறதுக்கு பதிலாக நோய்க்கான காரணக்கர்த்தாவை நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம்னா இந்த கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்படி இந்த ஹெப்படைட்டிஸ் பி இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இல்லை ஹெப்படைட்டிஸ் சி இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இதுக்கெல்லாம் மருந்து முறைகள் இருக்கிறதுனால இந்த மருந்தை உட்கொண்டு வந்தால் இந்த கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையலாம். அதே மாதிரி ஆல்கஹால் சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் அவங்க லிவர் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க ஒரு ஸ்கேன் எடுத்து ஏதாவது அறிகுறிகள் தென்படுதான்னு வருடம் 2 முறை கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்க வேண்டும். அவங்களுக்கு இல்லை வேற ஏதாவது ஒரு காஸ்னால அவங்களுக்கு சிராட்டிக் லிவர் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஸ்கேன் பண்ணி ஏதாவது இயர்லி சிம்டம்ஸ், ஏன்னா இந்த ஸ்கேனில் இயர்லி சின்னதாக குட்டியாக இருக்கிறத பிக்கப் பண்ணிடும், அவங்க கண்டிப்பாக பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் இல்லை அவங்களுக்கு கண்டிப்பாக சிராட்டிக் லிவர் இருக்குன்னா ஆல்ஃபா ஃபீட்டோ புரோட்டீன் அப்படின்னு ஒரு பயோ மார்க்கர் இருக்குது, இந்த லிவர் கேன்சருக்கான மார்க்கர். இது வந்து நம்ம ரத்தத்தில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா இதோட அளவு 400க்கு மேலே போயிருச்சு அப்படின்னா நம்ம இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத பார்த்துட்டு அடுத்த லெவல் டெஸ்டிங்கெல்லாம் போய் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே இந்த கேன்சர் சின்னதாக இருக்குது, நம்ம லிவரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய லோப்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஒரு லோபில் தான் இந்த கேன்சர் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த லோபை மட்டும் வெட்டி எடுத்துட்டோம்னாலே சர்ஜரி மூலம் சரியாக போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு பக்கம் இருந்ததுனால எடுத்துக்கலாம். சப்போஸ் நிறைய பரவிருச்சுன்னா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கரைஞ்சிருச்சு. அப்படி இருக்குங்கிற பட்சத்தில் இந்த கேன்சரோட சைஸை சுருக்கிறதுக்கு கீமோதெரப்பி கொடுத்து சுருக்கலாம். இல்லை வேற வழியே இல்லை, ரொம்ப பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை, ஒரு பக்கம்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து நம்ம வந்து கீமோதெரப்பி கொடுத்து இந்த சைஸை குறைச்சிட்டு இதை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
மேம் சொன்ன மாதிரி எந்த ஒரு விஷயமுமே நம்ம முன்னாடியே போய் செக் பண்ணணும் அப்படிங்கிறத மேம் ரொம்பவே ஆழமாக சொன்னாங்க. சின்ன விஷயமா இருந்தால் கூட பரவாயில்ல, போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க அதுக்கான நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. மறக்காம எதுவாக இருந்தாலும் செக் பண்ணுங்க, ஓகேவா? இதை பற்றி நீங்கள் பயப்படவும் வேணாம். மேம் வந்து ரொம்ப அழகாக நம்மளுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அடுத்த வாரம் till I meet you next time நலம் நலமறிய ஆவல். பாய்.